நாங்கள் ஊருக்கு போக போகிறோம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஊருக்கு போகலான்னு ஒரு பிளானை போட்டாச்சு. ஒரு பக்கம் பயங்கர சந்தோஷமாக இருக்குது, ஒரு பக்கம் லைட்டாக வருத்தமாக தான் இருக்குது எல்லாரையும் விட்டுட்டு போகிறேன்ட்டு. இந்த தடவை ஒரு 5-6 நாள் அங்கே தான் இருக்க போகிறோமா, அதனால் செம்ம ஹாப்பி. நேற்று எல்லா துணியும் துவைச்சி காய போட்டாச்சு. சரி துணியெலாம் எடுத்துகிட்டு வந்தோன்னா ஸ்ரீ பாப்பா கொஞ்சம் துணி தேவைப்படுதுன்னு போனால் வெயில் மண்டையை பொழந்துருச்சு. பயங்கரமான வெயில், ஏன்டா போகணுன்னு ஆயிடுச்சு. கீழே வந்து அப்படியே பேக் பண்ண ஆரம்பிச்சாச்சு. அப்படியே ஒரு 5 நாளுக்கு மேலே ட்ரெஸ் தேவைப்படும். எனக்கு அவ்வளோவா ட்ரெஸ் தேவைப்படாது. ஆனால் ஸ்ரீ பாப்பாவுக்கு வந்து அழுக்காக்கிட்டே இருப்பாளா, அவளுக்கு தான் பார்த்து பார்த்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். எனக்கு என்ன எடுத்து வைக்கிறதுனுமே புரியல. டைமும் ரொம்ப இதாகிடுச்சு. 1 மணிக்கெலாம் ட்ரெயின் சொல்லிட்டாங்களா, சரின்னு வேக வேகமாக ஸ்ரீ பாப்பாவுக்கு மட்டும் ஒரு 5-6 ட்ரெஸ் எடுத்து வச்சுக்கிட்டேன். நமக்கு எங்கே போனாலும் 2 நைட்டி இருந்தாலே போதும், அதை வச்சு நான் அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன். அடுத்த வீடியோ ட்ராவல் வீடியோவாக தான் இருக்கும். அடுத்தது ஊரில் சந்திப்போம். பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப்.